அரசு அனுமதி வாங்கி, மாநில அரசு அனுமதி வாங்கி நடத்தக்கூடிய பள்ளிகள் எல்லாம் இருக்கு. இல்லைன்னா தப்புன்னு. கேவிங்கிறது மத்திய அரசு பள்ளி, இந்தியா முழுவதும் இருக்கு, டிரான்ஸ்ஃபரபிள். ஆனா மூன்றாவது மொழி தமிழ்நாட்டில் இருந்தா தமிழ் சொல்லிக் கொடுங்கன்னு கேளுங்க, நியாயம் இருக்கு. அதான் அந்த அக்கா சொல்றாங்க, ஆமாங்கண்ணே தமிழ் சொல்லிக் கொடுக்குறோம், ஜெர்மன் சொல்லிக் கொடுக்குறோம்.
Sir,
இப்படி சொன்னா அப்படி, அப்படி சொன்னா இப்படி, எப்படி அது?
in case in case ஒரு சார் இன் கேஸ் ஒரு இன் இல்ல ஒரு நிமிஷம். இன் கேஸ் ஒரு நார்மல் ஒரு பிரைவேட் சிபிஎஸ்சி ஸ்கூல்ல if N E P is implemented in case in Tamil Nadu அப்படின்ற பட்சத்துல students from one to five will learn every language in Tamil. ஒத்துக்கிறீங்களா?
எஸ்,
இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார் என்இபி. இதுக்கு
அதுக்கு தான் பாஸ் ரெண்டாயிரத்தி முப்பதுன்னு சொல்றோம். என்இபி எடுத்து படிக்கணும். படிக்காம பிரஸ் மீட்டுக்கு வந்தா எப்படி?
சார் எல்லாம் வந்தா சார், இப்ப டேட்டா வந்தாச்சு சார், படிச்சு தான் சார் வந்து சார்.
என்ன என்இபி படிச்சீங்களா இல்லையா? இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்?
அது என்இபி சார் டூ தௌசண்ட் தேர்ட்டில எல்லா எல்லா டேட்டாவும்
இம்ப்ளிமெண்டேஷன் இயர் எந்த இயர்? எல்லாம் இம்ப்ளிமெண்டேஷன் இயரா? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நீங்க ட்ரெயின் பண்ண மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி முப்பதுல full N E P phase wise implement ஆயிட்டு வருது. ரெண்டாயிரத்தி முப்பதுல ஃபுல் இம்ப்ளிமெண்டேஷன் ஆகும்போது கிளாஸ் ஒன் தமிழ் லாங்குவேஜ் வந்துடும்.
சார்
அஞ்சு வருஷம் இருக்கு, தயார் பண்ண மாட்டீங்களா?
சார் என்இபியோட கோல் வந்து ஃபிஃப்டி
என்னண்ணே சரி, நீங்க வந்து இத்தனை நாளா சார் நாங்க தமிழ் மொழியில கத்துக் கொடுக்குறோம் கத்துக் கொடுக்கிறோம், அப்புறம் தமிழ் மாட பாட சொல்லி கொடுக்குற ஆசிரியர் கூட தயார் பண்ணலையா?
சார் என்இபியோட கோல் வந்து ஜிஇஆர் ஃபிஃப்டி பர்சன்ட் வரணுங்கிறதுலாம் என்இபியோட கோல். தமிழ்நாடு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தாண்டி போயாச்சு, இப்போ ஃபார்ட்டி நைன்ல இருக்காங்க.
என்இபிஎல் இருக்கக்கூடிய ஆயிரம் கோல்ல ஒரு கோல் பாஸ் இல்லையா பாஸ்? என்இபியினுடைய ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அப்ஜெக்டிவ் ஜிஇஆர் மட்டும்னு சொல்றோமா? மூணாம் கிளாஸ் பசங்க எண்பத்தி ஏழு சதவீதம் தமிழ்நாட்டில் ரெண்டாம் கிளாஸினுடைய தமிழ் செய்யுள் படிக்க முடியல. என்ன இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? இதான் சொல்லிக் கொடுக்குற லட்சணமா? நேற்று நான் தெளிவா பேசியிருந்தேன். எந்த பேராவை படிக்க சொன்னாங்க? மூணாம் கிளாஸ்ல எத்தனை பேர் படிச்சாங்க? அஞ்சாம் கிளாஸ், இதான் லட்சணமா? இதையெல்லாம் சரி பண்றதுக்கு தான் என்இபி வருது.
சார் யூபிலே எட்டு லட்சம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்காங்க சார்.
சொந்த தாய்மொழியில அண்ணே ஒரு நிமிஷம், இதுல யூபி இதை விட பெட்டரா பண்ணிருக்கேன்.
யூபிலே எட்டு லட்சம் பேர் ஹிந்தியில ஃபெயில் ஆயிருக்காங்க சார்.
இந்த ஏசர் ரிப்போர்ட்ல யூபி இதை விட பெட்டரா பண்ணிருக்கேன். அந்த டேட்டா நான் கொடுத்திருக்கேன், நீங்க எனக்கு ப்ரூவ் பண்ணுங்க.
சார்
இந்த ஏசர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வேல யூபி பீகார் தமிழ்நாட்டோட மேல இருக்கு, இல்ல நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
சார் சார் ஒரே நிமிஷம். நீங்க ஏசர் ரிப்போர்ட் எல்லாத்துக்கும் கோட் பண்றீங்க இல்லையா? ஏசர் ரிப்போர்ட்டோட சாம்பிள் சர்வே நம்பர் வந்து தமிழ்நாட்டுல வெறும் இருபத்தெட்டாயிரம். தமிழ்நாட்டுல படிக்கிற மாணவர்கள் ஒரு கோடியே பத்து லட்சம். அதோட பர்சன்டேஜ் பாயிண்ட்
ஏன்னா நீங்க உங்க டிவியில எலெக்ஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டா ஆயிரம் பேரை சாம்பிள் சர்வே வச்சுக்கிட்டு இவன் ஜெயிப்பான் அவன் தோப்பான்னு போடுறீங்க.
இல்ல சார், அது எலெக்ஷனோட முடிஞ்சிருச்சு.
இருபத்தி எட்டாயிரம், ஒரு நிமிஷம், இருபத்தி எட்டாயிரம் நல்ல சாம்பிள் இல்லைன்னு சொன்னா யாராச்சும் உங்களை உங்களை என்னை காரி துப்புவாங்க.
சார் அது இல்ல, அது இருபத்தெட்டாயிரம் இல்ல சார், அது எவ்வளவு பேர்?
இருபத்தி எட்டாயிரம் அருமையான சாம்பிள், ஏன் தப்பான சாம்பிள்?
ஒரு கோடி பத்தாயிரம் பேர். அது அது நீங்க பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்.
அண்ணா பாயிண்ட் டூ ஃபைவ் விடுங்க. அந்த ஸ்கூல்ல நான் தருமபுரி ஏசருங்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டுல எல்லா ஆண்டும் எல்லா மாவட்டத்திலையும் எடுக்க மாட்டாங்க. ரொட்டேஷன்ல மூணு நாலு மாவட்டம் எடுத்துட்டே இருப்பாங்க. தருமபுரியில எடுக்கிறாங்கன்னா ஃபுல் ஸ்கூல் எடுப்பாங்க, ஃபுல் ஸ்கூல். அடுத்த வருஷம் ரொட்டேஷன்ல இந்த வருஷம் எடுத்த மாவட்டத்தை விட்டு அடுத்த மாவட்டத்துக்கு போவாங்க. ஸோ ஏசர் ரிப்போர்ட் இந்தியா முழுவதுமே நீங்க மட்டும்தான் இந்தியால ஃபர்ஸ்ட் டைம் அப்ஜெக்ட் பண்ணிருக்கீங்க.
இல்ல சார், இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ண
இந்தியால நூத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஏசர் ஒரு நிமிஷம் ஏசர் ரிப்போர்ட்டை நடத்துறது யார் தெரியுமா? தமிழ்நாட்டை சார்ந்த என்ஜிஓ. கமிஷன் பண்ணது மத்திய அரசு, நடத்துறது இங்க இருக்கக்கூடிய கல்வித்துறையை சார்ந்த என்ஜிஓ தான் லோக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அப்ப அவங்கள பொய்யர்களா?
சார், இங்க இருக்க இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணல சார்.
அவங்கள பொய்யர்களா? அவங்கள பிஜேபி கட்சியை சார்ந்தவங்களா?
இங்க இருக்க எஜுகேஷன் யாரும் அக்செப்ட் பண்ணிக்கல.
என்ன அக்செப்ட்? இங்க நடத்துறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்விக்காக இருக்கக்கூடிய என்ஜிஓ. அவங்க தான் ஏசருடைய இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்னர். அவங்க தான் ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்க தான் டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. அதுல என்ன தப்பு?
சார்
இப்படி சொன்னா அப்படி சொல்றீங்க, அப்படி சொன்னா இப்படி சொல்றீங்க.
இல்ல சார், இல்ல, இது ஒரு
சார்
சொல்லுங்க தலைவா.
இது ட்ரஸ்டபிள் டேட்டாவான்னு கேக்குறேன்
என்இபிங்கிறது ஒரு சார் என்இபிங்கிறது ஒரு பாலிசி சார், சட்டம் கிடையாது. அதை ஏத்துக்கலாம் ஏத்துக்காம போகலாம். அது ஸ்டேட் கவர்மெண்டோடைய அது இது என்இபி ஏத்துக்கிட்டாதான் நான் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை கொடுப்பேன்னு சொல்றது இது ஸ்டேட் அட்டானமிக்கு எதிரானது இல்லையா?
அண்ணா இப்ப ரெண்டாவதுக்கு அண்ணா ஒரு நிமிஷம், ரெண்டாவது விஷயம் நம்ம வந்துட்டோம்.
இது வந்து கான்ஸ்டிடியூஷன் பேசிக்ஸ்க்கு எதிரானது இல்லையா? அரசியலமைப்புக்கு எதிரானது இல்லையா?
இப்ப நம்ம செகண்ட் எதிரானது இல்லை. என்னை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எங்க சார் கொடுத்தாகணும் சார். அதான சார் வந்து
எஜுகேஷனுக்கு பல ஃபண்டு வருது. அதுல ஒரு ஃபண்டு சமக்ரக சிக்ஷா. எஜுகேஷனுக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணா சொல்லட்டும், சமக்ரக சிக்ஷா மட்டும்தான் ஒரே ஃபண்டா? ஐசிடி கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் கொடுக்கிறோம். எஜுகேஷனுக்கு எத்தனையோ ஃபண்டு தனித்தனி ஹெட்ல வருது. நீங்கள் நானும் பேசுறது சமக்ரக சிக்ஷா ஃபண்டு மட்டும்தான்.
எஸ் ஆமா எஸ்எஸ்ஏ எஸ்எஸ்ஏ இருக்கீங்க.
அதனால குழப்பக்கூடாது, குழப்பக்கூடாது. ஒரு நிமிஷம், எஜுகேஷன் நிப்பாட்னு சொல்லாதீங்க.
அது நிப்பாட்டி எந்த அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது சார். போர்டு
எஜுகேஷன் அண்ணா ஒரு நிமிஷம், கேள்வி கரெக்டா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? எஜுகேஷனுக்கு வர்ற ஃபண்டை நிப்பாட்டுறீங்க.
எஜுகேஷன் ஃபண்ட் ஆமா
எஜுகேஷனுக்கு வர்ற ஆயிரத்தி எட்டு ஃபண்டுல எதையும் நிப்பாட்டல.
ஒரு ஃபண்ட் எஸ்எஸ்ஏ ஃபண்ட், ஒரு ஃபண்ட் எஸ்எஸ்ஏ ஓகே
அந்தந்த ஃபண்டு அந்ததுல வருது. ஒரே ஒரு ஃபண்டு எஸ்எஸ்ஏ. அந்த எஸ்எஸ்ஏ பொறுத்த வரைக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளியிலிருந்து எல்லாமே நியூ எஜுகேஷன் பாலிசியோட லிங்க் ஆயிருக்கு, எல்லாமே லிங்க் ஆயிருக்கு. பிஎம் ஸ்ரீ பள்ளி எனக்கு வேண்டும்னு தலைமைச் செயலாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது கையெழுத்து போட்டு அனுப்புனார்?
சார். வேண்டும் சொல்ல sir, we are keen to implement தான் சொல்றாரு.
சரி சரி ஓகே.
நாங்க சப்போர்ட் பண்றோம், we are.
இப்ப தலைமைச் செயலாளர் முதலமைச்சர் அனுமதி இல்லாம கடிதம் எழுதினாரா? முதலமைச்சர் அனுமதி பெற்று கடிதம் எழுதினாரா?
இல்ல சார், அது இன்னும் அவங்களே சொல்லவே இல்லை சார். அது
சொல்லுங்கண்ணே, என்ன இவ்வளவு பேசுறீங்க, ஐன்ஸ்டீன் மாதிரி பேசுறீங்க இவ்வளவு.
ஆமா சார்.
சொல்லுங்கண்ணே.
இல்ல சார், அது அவங்க வந்து
அவர் தலைமைச் செயலாளர் முதலமைச்சர் அனுமதி இல்லாம கடிதம் எழுதினாரா? முதலமைச்சருடைய அனுமதியோடு கடிதம் எழுதினாரா?
நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்னு எங்கேயுமே இல்ல.
அண்ணே, we are keen to implement. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல ஐயோ ஆர்வமாக இருக்கின்றேன், நான் இம்ப்ளிமெண்ட் பண்றேன் தான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்னா, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்.
அதுக்கு அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு நாங்க நாங்க கமிட்டி போட்டு அனலைஸ் பண்றோம் சொல்லிருக்காங்க.
அதுல கமிட்டிங்கிற வார்த்தை இல்லவே இல்லை. படிப்போமா? எடுத்து படிப்போமா? எடுத்து படிப்போமா?
சார் அந்த
கமிட்டி கமிட்டி தான்
கமிட்டிங்கிற வார்த்தை அதுல இருக்கா? சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இருக்கா? சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இருக்கா?
கமிட்டி டீம் அவ்வளவுதான்
சீஃப் செக்ரட்டரி எழுதுனதுல கமிட்டி இல்லை. நாலு லைன் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கார். நாங்க என்இ பிஎம் ஸ்ரீ பள்ளிய தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஆர்வமா இருக்கும். அதோ நிக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம். ஏன் பாஸ்? ஆ, கமிட்டிங்கிற வார்த்தை எங்க பாஸ் இருக்கு?
sir. Committee headed by state state education secretary தானே இருக்கு.
எங்க இருக்கு? எங்க அதுல சொன்னாரா?
அவர் தான் போட்டாங்க.
இல்ல, என்இபி நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமான்னு கமிட்டி போட்டு ஆராய்வோம் சொன்னாரா?
P M Shri
PM ஸ்ரீக்கு கமிட்டி போட்டு ஆராய்வோம் சொன்னாரா? எங்க சொன்னாரு? இம்ப்ளிமெண்ட் பண்றோம்னு ஓபன் அண்ட் ஷட் கேஸ். இதுல பாருங்க,
சார் பிஎம்சிலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கு சார். பிஎம்சியை பொறுத்த வரைக்கும் the best of the best ஸ்கூல்ல தான் நீங்க வந்து பிஎம்சின்னு பேர் மாத்திருக்கீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா பாருங்க.
ஒர்ஸ்ட் ரிசல்ட் ஸ்கூல்ல வந்து பிஎம்சி ஸ்கூல்ல பேர் மாத்தி அதுக்கு ரிசல்ட் வந்து நீங்க வந்து கொடுக்கல சார்.
அண்ணா அண்ணே அண்ணே இங்க பாருங்க. அண்ணன் சொன்னதுக்கான பதில், சீஃப் செக்ரட்டரி என்ன கடிதம் எழுதியிருக்காருன்னா,
sir, state level committee headed by கமிட்டின்ற வார்த்தை இருக்குது சார்.
with reference படிங்க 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 படிங்க, அங்கதான் அங்கதான் படிங்க, கரெக்ட், படிங்க படிங்க படிங்க.
நான் சொன்ன கரெக்டா தப்பா இருக்கு. ஒரு நான் சொல்றேன், நான் நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன்.
அந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, ரெக்கமெண்ட் பண்ணிட்டாங்க, படிங்க படிங்க.
நீ கமிட்டின்ற வார்த்தை இல்ல, நீங்க நான் இருக்குன்னு பண்ணிட்டேன்.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.
நாங்க P M Shri implement P M Shri implement பண்ற கமிட்டி போடுவோம் சொல்ல, நாங்க ஏற்கனவே கமிட்டி எல்லாம் போட்டு ஒத்துக்கிட்டோன்னு தான் சொல்றாங்க.
நீங்க நான் சொல்றேன் சார். இப்ப சார் இருங்க, நான் முடிக்கல, நான் முடிக்கல சார், நான் இன்னும் முடிக்கல, இருங்க, நான் முடிக்கல சார்.
அண்ணே கமிட்டி போட்டு ஒத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல ஒத்துக்கலாம்னு சொல்லவே இல்லைங்க.
கமிட்டி போட்டு பாருங்க, எங்க வார்த்தை வார்த்தை பாருங்க, நல்லா படிங்க, நீங்க படிங்க, நல்லா படிங்க, ஆங்கிலத்துல நல்லா படிங்க, என்ன இருக்கு
படிங்க, இங்க பாருங்க sir. In this regard In this regard, yes, uh, state level committee headed by school education secretary has been constituted. Based on the recommendation of committee, M O U will be signed. Based on the recommendation தான். நாங்க கண்டிப்பா போறோம்ல, based on the recommendation தான்.
அண்ணே? பேஸ்ட் ஆன் the recommendation தான் கமிட்டி போட்டுட்டோம். கமிட்டி பிஎம் ஸ்ரீ கொண்டு வரணுமா வேண்டாமான்னு அவர் சொல்லவே இல்லை. கமிட்டி போட்டு பிஎம் ஸ்ரீ வர்றதுக்கு ஒத்துக்கிட்டோம், எம்ஓயுக்கு மட்டும்தான் அவர் சொல்றார்.
ஆமா சார், எம்ஓயு தான் சொல்றாங்க
பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீ வர்றதை அவர் ஏத்துக்கிட்டு தான் கடிதம் எழுதியிருக்கார். A committee has been constituted, அப்புறம் நாங்க ஏத்துக்கிட்டோம். பிஎம் ஸ்ரீ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அதுக்கு மட்டும்தான் அந்த கமிட்டில இருந்து எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லவே இல்லைங்க.
பிஎம் ஸ்ரீ கொண்டு வர்றதுக்கான கமிட்டின்னு சொல்லல. பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டோம், பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டோம், எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு எம்ஓயுக்கு தான் அவர் சொல்றாரு.
எம்ஓயு சைன் போடுறதுக்கு தான் சொல்ல போட்டுருக்காங்க சார். எம்ஓயு தான் சார் சொல்றாங்க. எம்ஓயு சைன் போடலாம் வேணாம்னு சொல்லிட்டு தான் சார் இருக்கு.
அண்ணா பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிட்டார்ல, பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கிட்டார்ல, ஏத்துக்கிட்டார், தெளிவா ஏத்துக்கிட்டார்.
ஏத்துக்க வேண்டிய எங்கேயும் அந்த மாதிரி வார்த்தையே இல்லை சார். அதுல இந்த மாதிரி வார்த்தையே இல்லை சார்.
என்ன தெளிவா இருக்குங்க.
You are twisting.
எனக்கு யார் டெஸ்ட் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்துல அவர் பிஎம் ஸ்ரீயை ஏத்துக்கிட்டார்.
கீழே பணமும் கேட்டிருக்கேன் சார், அதையும் சொல்லு.
அந்த பணம் பணம் கேட்டது சொல்லுங்க,
Sir P M sir
பணம் கேட்டது பழசுக்கு, நீ முன்னாடி கொடுங்கன்றாரு அவரு.
பணம் கேட்டது சொல்லுங்க, பணம் கேட்டது சொல்லுங்க சொல்லுங்க.
sir ரெண்டாயிரத்தி நூறு கோடி சார். அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாச்சுரி ரைட் சார். அதை கொடுக்க மாட்டோம்னு சொல்றது எப்படி சார் நியாயம்? தமிழ்நாட்டுல எஜுகேஷன் செஸ் வாங்குறீங்க, செஸ் எல்லாம் வாங்குறீங்க, வரியெல்லாம் போகுது.
இல்லண்ணே பார்டர்ல எல்லாம் வேலை பார்க்கறாங்கண்ணே, பார்டர்ல இருக்கிறவங்க தமிழ்நாட்டை ப்ரொடெக்ட் பண்றாங்கண்ணே. பார்டர்ல இருக்கக்கூடிய சோல்ஜர் தமிழ்நாடு, யூபி, ஹரியானா, இந்த புல்லட் பாகிஸ்தான்கார சொல்றான், டே தமிழ்நாடு இப்படி சைட்ல வா, டே ஹரியானா இப்படி போ, டே குஜராத் நீ அந்த பக்கம் ஓடு, அப்படிலாம் சொல்லி இல்ல, அப்படிலாம் சொல்லி இல்ல.
சார் அந்த ஃபண்டு அந்த அந்த ஃபண்டு வந்து
மக்கள் நாங்க மக்களுக்கு எது நல்லதுன்னு ஒரு நிமிஷம், நாங்க கொள்கை முடிவா கொண்டு வந்துட்டோம்.
அதை நிப்பாட்டி வைக்க முடியாது
ஒரு நிமிஷம், மத்திய அரசு கொள்கை முடிவா கொண்டு வந்துட்டோம்.
தமிழ்நாடு அரசு நாங்க ஏற்க மாட்டோங்கிறாங்க.
மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு தேவையான எஜுகேஷன் ஃபண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஒரே ஒரு காம்பனண்ட் மட்டும்தான் சமகிரக சிக்ஷா. தயவு செஞ்சு தமிழ்நாட்டுக்கு வர்ற மொத்த நிதி யாரும் பிளாக் பண்ணல, தமிழ்நாட்டுக்கு வர்ற நிதி வருது. சமகிரக சிக்ஷா காம்பனண்ட்ங்கிற தனி காம்பனண்ட் பத்துல பதினொன்னா இருக்கக்கூடியது மட்டும்தான் மத்திய அரசு சொல்லியிருக்காங்க, கையெழுத்து போடணும். அதுல எந்த தவறும் இருப்பதாக நான் பார்க்கல.
அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒத்துக்கப்பட்ட ஸ்கீம் இது எஸ்எஸ்ஏன்றது அங்க இருந்து கண்டினியூ ஆகுறது. பிஎம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வர ஸ்கீம் ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி நீங்க இது பண்ணாதான் அது முன்னாடி கொடுக்க முடியுன்றது என்ன நியாயம் சார்? இப்ப
முன்னாடி எல்லாம் சொல்லவே இல்லை, எங்க முன்னாடி சொன்னோம்?
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வர வேண்டிய ஸ்கீம் தான் சார். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு கோடி.
சர்வ சிக்ஷா அண்ணே, சர்வ சிக்ஷா அபியான் வந்து அனைவருக்குமான கல்வி தான் இன்னைக்கு சமகிரக சிக்ஷாவா நம்ம பேசுறோம் இல்லையா அண்ணே? எங்கேயும் சொல்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுத்த பணம் நிறுத்திட்டாங்க நீங்க சொல்றீங்களா?
அதான் சொல்லுங்க, அன்பில் மகேஷ் தானே சார் சொல்றாரு இப்ப.
என்னண்ணே சொல்றாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏழு வருஷம் எலெக்ஷன் முடிந்து ஆட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அஞ்சு வருஷம் ஆட்சியை முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மறுபடியும் ஜெயிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபண்டு கொடுக்காம யாராச்சும் அரசு இருப்பாங்களாண்ணே? என்னண்ணே சொல்றாரு அவர்?
அந்த ஃபைவ் இயர்ஸ் ஃபண்ட் தான் சார்.
என்னண்ணே ஃபைவ் பதினெட்டு கொடுத்தாச்சு, பத்தொன்பது கொடுத்தாச்சு. இது கிளியர்லி மென்ஷன் ஆயிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ். நீ சொல்ற அந்த அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்ற அமௌண்ட். எஸ்எஸ்ஏ பணத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது எங்க நாங்க பிளாக் பண்ணோம்?
அந்த சார் ஸ்கீம் வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே போட்டாங்க சார்.
என்னண்ணே கடைசி கேள்வியா? சரி, இவங்க ரெண்டே தவிர புதுசா யாராச்சும் கேட்டாங்கன்னா கடைசி கேள்வியா போலாம். வாங்கண்ணே, புதுசா யாராச்சும் கேட்குறீங்களா?
லாஸ்ட் கொஸ்டின் சார், நான் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு சார். கில்நகர் கேவி வந்து பிஎம்சின்னு மாத்தியாச்சு. கில்நகர் கேவிங்கிறது one of the best school sir. Best school தான் பிஎம்சி பிஎம்சி ஸ்கூலா மாத்திருக்கீங்க. இதுவே தமிழ்நாட்டு ஏ- ஏகப்பட்ட கேவி இருக்கு, ரிசல்ட் மோசமான ரிசல்ட் கொடுக்குறாங்க
அண்ணா, இல்லம் தேடி கல்வி பெஸ்ட் ஸ்கூல்னு யார் சொன்னாங்கண்ணே உங்ககிட்ட?
சார். ரிசல்ட் நல்லா கொடுக்குறாங்க சார்.
இல்ல, ஒரு நிமிஷம், யார் சொ ஒரு நிமிஷம் யார் சொன்னாங்க பெஸ்ட் ஸ்கூல்?
மக்கள் பீப்புள் பீப்புளும் அங்கதான் போய் சேர்ந்து பழக்கப்படுறாங்க.
யார் ஒரு நிமிஷம் யார் சொன்னாங்கண்ணே பெஸ்ட் ஸ்கூல்ல?
இல்லை, கில் நகர் கில் நகர்
தெரியாம கேட்கிறேன்
Gil Nagar sir, Gil Nagar sir, best of the best school தான் பிஎம்சி ஸ்கூல் நீங்க பேர் மாத்திருக்கீங்க.
அண்ணே, நல்லா புரிஞ்சுக்க அண்ணா.
ஒஸ்ட் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஸ்கூல பிஎம்சி
பிஎம் ஸ்ரீங்கிறது பதினாயிரம் பதினாறாயிரம் பள்ளிக்கூடம். அதுல முழுவதுமாக மத்திய அரசு ஃபண்டு பண்ணி அதுல தேவையான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி அதுல முழுவதுமாக தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வர்றது தான் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடம். இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து போர்டை கழட்டிட்டு பிஎம் ஸ்ரீலாம் யாரும் மாட்டலனே. அதற்கான எல்லா நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய எந்த பள்ளிக்கூடத்தை எடுத்து பிஎம் ஸ்ரீ போர்டு வைக்கல.
இல்ல சார், நவோதயா ஸ்கூல் ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க தவிர பிஎம்சி ஸ்கூல் வந்து போர்டு தான் மாத்துறாங்கன்னு சொல்றாங்க.
இதை வேணா தமிழ்நாடு அரசையே தெளிவுபடுத்த சொல்லுங்க. பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கும் பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கும் மத்திய அரசு தான் பணம் கொடுக்குது, மாநில அரசு பணம் கிடையாது. அடுத்து
பிஎம்சின்னு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் டிக்ளேர் பண்ணும்.
ஆனா டிக்ளேர் பண்ண வேண்டியது ஸ்டேட்.